சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஸ்ரீபாண வாலை நவநாத சித்தர். சிவபெருமானின் வாலையோக நாட்டிய பீஜாட்சர ஜோதியிலிருந்து மகேஸ்வரனால் தோற்றுவிக்கப்பட்டவர். வாலையோகம் என்பது மானிட உடம்பிலேயே புனித மனோநிலைகளையும் தெய்வீக உணர்வுகளையும் பெற்று ஆத்ம விசாரம் அடைவதை குறிக்கும். இத்தகைய வாலையோகத்தை அம்பிகை மானிட உருவெடுத்து பயின்று இறைநிலையை பெற்று மனோன்மணி என்கிற அவதாரத்தினை பெற்றிருக்கின்றாள். தேவி உபாசகரான ஸ்ரீபாணவாலை சித்தர் இந்த மனோன்மணி தேவியை வித்யா பூஜைகள் மூலம் வழிபட்டு உன்னத தெய்வீக நிலையை அடைந்தவர். பராசக்தி உபாசனையுடன் கூடிய சிறப்பு மிகுந்த யோக இயல்புகளை உடையது இந்த வாலை யோகம். இதனை ஸ்ரீபாணவாலை நவநாத சித்தர் பல லோகங்களிலும் நிகழ்த்தி வருகின்றார். வாலையோகத்தில் யோகபானம் எனப்படும் பக்தி அதிகரிக்கும் போது இந்த பானவாலை யோகமாக மாறி அதில் மிகவும் பிரபலம் பெற்றவர் இந்த சித்தர். வாலையோக சித்திகள் நிறைந்தவை இளநீர், விபூதி, பச்சிலை, குங்குமப்பூ, நார்பட்டு போன்றவைகள் ஆகும். சங்கராபரண ராகம் வாலையோக சக்தியை பெற்றதாகும். வாலையோக கலையில் சிறந்தவர் திருமூலர். திருவண்ணாமலையில் வாலையோக ஞானம் போதிக்கும் நிலையில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மானிட வடிவில் காட்சி அளிக்கின்றார். இவர் வாலையோகம் மேற்கொள்ளும் கல்லால மரத்தின் இலையை தரிசிக்கும் புண்ணியத்தை பெற்றவர் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. திருவண்ணாமலையில் வாலையோக தரிசன பகுதியிலிருந்து பல மைல்கள் தூரம் உள்ள மக்களுக்கு சத்குருவாய் அமைந்திருப்பவர் சாட்சாத் திருவண்ணாமலையானேதான். வாலையோக சக்திகள் நிறைந்த தலங்களுக்குள் சென்னை மயிலாப்பூரில் உள்ள வாலீஸ்வரர் ஆலயமும் ஒன்று. வாலையோக ஈஸ்வரர் என்பது வாலையும் ஈஸ்வரரும் வாலீஸ்வரராக வாலி வழிபட்ட தலமாக இருக்கிறது. பல்வேறு வகைப்பட்ட துன்பத் துயரங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக வாலையோக சக்திகளை இந்த பார் முழுதும் பெருக செய்து வந்திருக்கின்றார் இந்த பாலை வாலை நவநாத சித்தர். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.